தொகுதி மறுசீரமைப்பு மக்கள் தொகை அடிப்படையில் நடக்காது என்றும் தமிழ்நாடு பாதிக்கப்படாது எனவும் பாஜக மாநில தலைவர் ANNAMALAI அதிரடியாக அறிவித்துள்ளார். புதிய தலைமுறைக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை பேச்சு பேட்டி கருத்தில் பார்க்கலாம்.
மக்கள் பிரதிநிதிகளாக ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறவங்க எப்பொழுதுமே ஜனநாயகத்தில் அறிவுரை கூறணும். அறிவுரை கூறுவதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஏன்னா ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு எதிர்கட்சி நண்பர்களுடைய அறிவுரையை எல்லா இடத்துலையும் நம்ம கேட்கிறோம். ஆனால் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட தொடர்ந்து நான் வைக்கக்கூடிய குற்றம் என்னன்னா, ஐயா நீங்க அனைத்து கட்சி கூட்டம் கூப்பிடும் பொழுது நம்ம அறிவுரை சொல்லலாம் நீங்க கூப்பிடல, அறிவுரைன்னே வார்த்தையை நீங்க பயன்படுத்தல. ஐயோ நம்மளுடைய இது பறிபோயிடுச்சு, இருபத்தி ரெண்டு எம்பி நம்ம கிடைக்கணும், பத்து தான் கிடைக்கிறாங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, மத்திய அரசு வந்து நசுக்கிறாங்க, திணிக்கிறாங்க, தமிழ்நாட்டு குறவலையை மிதிக்கிறாங்க, இப்படித்தான் நீங்க கடிதம் எழுதுனீங்க. அதற்குத்தான் நான் பதில் கடிதம் எழுதணும். இப்ப அதே அனைத்து கட்சி கூட்டத்தில் இல்லை எல்லாம் வாங்க கலந்து பேசுவோம், மத்திய அரசுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணுவோம், மத்திய அரசு கவனத்துக்கு எடுத்துட்டு போனா நாங்களும் வந்திருப்போம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் எங்க எல்லாருடைய இது என்னன்னா தமிழ்நாட்டினுடைய உரிமை எங்கேயும் பறிபோகக்கூடாது, நாங்க இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய உரிமையை காப்பாற்றோம். ஆனா நீங்க அனைத்து கட்சி கூட்டம் கூப்பிடும் பொழுது உங்கள் அழைப்பதை சொல்லல. ஆனா இன்னைக்கு விஜயன் அவர்களோ அல்லது முக்கியமான தலைவர்களோ, ரேவந்த் ரெட்டி அவங்க பஞ்சாபினுடைய முதலமைச்சர் வந்திருக்கிறாங்க, அவங்க இல்ல மத்திய அரசுக்கு நாம இந்த கவனத்துக்கு கொண்டு போவோம், மத்திய அரசுக்கு எடுத்து சொல்லுவோம். ஜனநாயகத்துல யார் சொன்னாலும் தவறு கிடையாது. இன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணுல முப்பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு சென்சஸ் படி நம்ம இருக்கோம். இன்னைக்கு நாம திட்டவட்டமாக தெளிவாக பல இடத்துல சொல்றோம், மக்கள் தொகை ஆதாரத்தின் அடிப்படையில புதிய மகு தொகுதி மறுசீரமைப்பு நடக்காது அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப புரோரேட்டா விகிதாச்சாரம்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறோம். அப்ப என்ன, மக்கள் தொகை அதிகரிச்சு அதிகரித்தாலும் குறைந்திருந்தாலும் அடுத்து எவ்வளவு எம்பிக்கள் வர்றாங்களோ இன்னைக்கு இருக்கிற அதே புரோரேட்டாவை நம்ம கொண்டு போறோம்னு சொன்ன பிறகு எப்படி தமிழகத்துல நம்மளுடைய குரல் வலிமை இழக்கும், எப்படி நமக்கு மதிப்பு மரியாதையும் டெல்லி இல்லாம போகும்? அமித்ஷாஜி அவர்கள் கோயம்புத்தூர்ல இன்னொரு நிகழ்வுக்கு வர்றவங்க புரோரேட்டான்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. பாராளுமன்றத்தில் அமித்ஷாஜி பதில் சொல்ல வேண்டிய நேரத்தில் எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. இதை விட அதிகாரப்பூர்வமா நாங்க எங்க சொல்றோம்? கட்சி சார்பா நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல கவர்மெண்ட் சார்பா அமித்ஷாஜி சொல்றாரு. நாங்க எப்ப டீலிமிட்டேஷன்ங்கிற வார்த்தையை பார்லிமெண்ட்ல பயன்படுத்துறோமோ அமித்ஷாஜி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றார், சொல்லுவார். அப்படி இருக்கும் பொழுது நூறு குறையுது, தமிழ்நாட்டுக்கு பன்னெண்டு குறையுது, யாரு சொல்றாங்கன்னு நான் கேட்கறேங்க. அதையும் பிரைம் மினிஸ்டர் அவங்க தெளிவா ஆந்திரால எலெக்ஷன் பிரச்சாரத்தப்ப சொன்னாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய கனவு எப்பொழுதுமே பலிக்காது. காங்கிரஸ் கட்சிக்காரன் எப்பவுமே என்ன சொல்றான், மக்கள் தொகை அடிப்படையில் எம்பிங்கிறான். அதை எப்பொழுதுமே பலிக்காது, அதை மோடி விடமாட்டேன்னு நரேந்திர மோடி ஐயா ஆந்திரால ஓராண்டுக்கு முன்பு டீலிமிட்டேஷனுக்காக சொன்னாங்க. இதை விட அதிகாரப்பூர்வமா என் கட்சியில யாரு சொல்றது நீங்களே சொல்லுங்க. முதலமைச்சர் கடிதம் இதோட நிக்கல, எனக்கு இரண்டு விதமான தகவல் வரி வந்திருக்கிறது. முதல் தகவல் அடிப்படை.